Your dream vacation to Sri Lanka starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Vision cinema house தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழிப்பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் இருபது முதல் திரையரங்குகளில்.
அவனை விடாதீங்க, இனிமே திருடவே கூடாது. நள்ளிரவில் பதுங்கிய மர்ம ஆசாமி, காத்திருந்து தூக்கிய ஊர் மக்கள், அச்சத்தில் மணவூர் கிராமம். Tiruvallur மாவட்டம் திருத்தணி தாலுகாவில் அமைந்துள்ளது மணவூர் ஊராட்சி. இங்குள்ள ரயில் நிலையம் அருகில் ஏராளமான குடியிருப்புகள் உள்ளது. இந்த பகுதியில் கடந்த பல மாதங்களாக நாற்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருவர் இரவு நேரத்தில் தொடர் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டு வந்தார். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் திருவாலங்காடு காவல் நிலையத்தில் தொடர்ந்து புகார் அளித்து வந்தனர். மேலும் கடந்த ஐந்தாம் தேதி இரவு மீண்டும் ஊருக்குள் வந்த கொள்ளையன் இரும்பு கம்பியை வைத்து அங்கிருந்த வீட்டின் பூட்டை உடைத்து திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறார். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகளையும் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். ஆனால் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த நிலையில் கடந்த பதினாறாம் தேதி அதிகாலை நேரத்தில் திடீரென ஊருக்குள் வந்த மர்ம நபர் ஒருவர் அங்கிருந்த வீடுகள் மற்றும் கடைகளில் புகுந்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்போது இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த உள்ளூர் வாசிகள் சிலர் அந்த நபரை தொடர்ந்து கண்காணித்து வந்தனர். அதன் பிறகு அங்கிருந்த சிசிடிவி காட்சிகள் மூலம் அவர் கொள்ளையன்தான் என உறுதி செய்து கொண்டு ஊர் மக்களுக்கு தகவல் தெரிவித்தனர். இதை கேட்டவுடன் ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு வீடுகள் மற்றும் கடைகளில் கொள்ளையடித்துக் கொண்டிருந்த நபரை கையும் களவுமாக பிடித்து தர்ம அடி கொடுத்தனர். அந்த நபரை பிடித்து கொடூரமாக தாக்கிய மக்கள் அவரிடம், நீ எந்த ஊர்க்காரண்டா, இந்த மாதிரி எத்தனை வீட்டுல கொள்ளையடிச்சிருக்க என பல்வேறு கேள்விகளை முன்வைத்தனர். அதன் பிறகு அங்கிருந்து தப்பிக்க முயன்ற திருடனை பிடித்து திருவாலங்காடு காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதனிடையே இரத்த காயமடைந்த நபரை tiruvallur அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். பின்னர் அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் அந்த நபர் tiruvallur அடுத்த புட்லூரைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதான கோவிந்தராஜன் என்பது தெரிய வந்தது. இந்த சூழலில் அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் நாற்பதுக்கும் மேற்பட்ட ஊர் மக்கள் திருவாலங்காடு காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வந்தனர். ஆனால் காவலர்கள் அவர்களை பத்து மணிக்கு மேல் காவல் நிலையம் வருமாறு கூறியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த மக்கள் காலை ஆறு மணியளவில் தேரடி அருகே tiruvallur மாநில நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதன் பிறகு அங்கு வந்த போலீசார் அவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதால் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் நெடுஞ்சாலை பகுதியில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
மணவூர் ஊராட்சியில் நடக்கும் இதுபோன்ற குற்ற சம்பவங்களால் அப்பகுதி மக்களிடையே பாதுகாப்பற்ற சூழல் உருவாகியுள்ளது. இதே பகுதியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மூதாட்டி ஒருவர் ஆடைகள் களையப்பட்ட நிலையில் புதரில் சடலமாக மீட்கப்பட்டார். தொடர் குற்ற சம்பவம் அதிகரிப்பதால் பெண்கள் வசிக்க தகுதியற்ற கிராமமாக மணவூர் மாறியுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தற்போது இந்த விவகாரத்தில் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.